Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். இது என்ன வீடியோ அப்படின்னா, விசுவாச பரிமாணம், அன்பின் பரிமாணம், FAITH DIMENSION, LOVE DIMENSION, இந்த ரெண்டு பரிமாணத்தை பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
அன்பின் பரிமாணம், love diamond.
நம்மளுடைய கிறிஸ்தவ உலகத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைமென்ஷன்ல இருக்கு. அதாவது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பரிமாணத்துக்குள்ள வந்து இருக்கு. ஆண்டவர் வந்து ஹெவன்லி ரீம்ஸ்ன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது நம்ம தமிழ் பைபிள்ல உன்னதங்களிலே அப்படின்னு டக்குன்னு முடிச்சிருப்பாங்க. ஆனா நீங்க இப்போ ஒரு ஆர்சி பைபிள் எடுத்து வரீங்கன்னா பரலோக மண்டலங்களில் இருக்கும். நிறைய மண்டலங்கள் இருக்கு. அதான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மண்டலங்கள்.
உம்
நம்ம இங்கிலீஷ்லயும் நீங்க வந்து எடுத்தீங்கன்னா தெரியும் டைமென்ஷன்ஸ், அது எல்லாமே ஒவ்வொரு டைமென்ஷன். அதாவது
ஆண்டவரே பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு ஆண்டவரே வந்து prayer ல வந்து சொல்லியிருப்பார்.
உம் இப்ப நம்ம ஃபெய்த் அப்படின்னா விசுவாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு மண்டலம். அப்ப நீங்க ஃபெய்த் இருந்தீங்கன்னா, விசுவாசத்துல இருந்தீங்கன்னா அந்த மண்டலங்கள உள்ள ஆசீர்வாதத்தை மட்டும் தான் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அன்புக்குள்ள உள்ள ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அன்புக்குள்ள போகும்போது மட்டும்தான் அன்பில் உள்ள ஆசீர்வாதங்களை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இதுக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, இதுக்கு ஒரு சூழ் ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஆவிக்குரிய உலகத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய மண்டலங்கள்லாம் இருக்கு. இப்ப தீர்க்க தரிசனம், தரிசனம், ஆஹ் அப்புறம் வந்து சொப்பனம், அப்புறம் இந்த மாதிரி வந்து நிறைய வரங்கள், இதெல்லாமே வந்து ஒரு தனித்தனி வந்து டைமென்ஷன்.
ஒவ்வொரு
ஆவிக்குரிய உலகத்துல இதெல்லாம் தனித்தனியா டைமென்ஷன் இருக்கு. இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அவர் வந்து எல்லாமே எல்லா வரங்களையும் உடைய அவர் தான் நமக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு.
உம்
என்ன அப்படின்னா இது எல்லாத்த விட ஒண்ணு ஒண்ணு மேலானது என்ன அப்படின்னா அந்த லவ் டைமென்ஷன், அந்த அன்பின் பரிமாணம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதல் வசனத்துல இருந்து பன்னெண்டாவது வசனம் வரைக்கும், அந்த கடைசி வசனத்துக்கு முந்தின வசனம் வரைக்கும் அவர் நிறைய சொல்லியிருப்பாரு. அப்புறம் கடைசியில ஒரே வார்த்தை சொல்லியிருப்பாரு, இதெல்லாவற்றிலும் அன்புதான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. அப்போ இது எல்லாம் நம்ம கிட்ட இருந்தாலும் இந்த ஒரு டைமென்ஷன் நம்மளுக்கு வேணும். ஆனா அந்த அன்பின் டைமென்ஷன் நம்ம அடையிறதுக்கு வந்து சாதாரணமா நம்ம அடையவே முடியாது. அன்பு அன்பை நம்ம சொல்லலாம், நான் அன்பு செலுத்துறேன், ஆண்டவர் நம்ம கட்டளை கொடுத்திருக்காரு, ஆமா ஆமா ரெண்டு கட்டளை நம்ம கொடுத்திருக்காரு, நான் என்ன போல நான் எல்லாமே நான் நேசிக்கிறேன் அப்படின்னாலும் இந்த நேசத்துலயும் நிறைய நிறைய இருக்கு.
உம்
அன்பு வந்து சகலத்தை தாங்கும், சகலத்தை சகிக்கும்னு சொல்றோம் நம்ம. அப்படிங்க அப்படின்னு இருக்கும் போது நமக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க நம்மள ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த சகி சத்துருக்களை சிநேகிங்கள், நேசியுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அதெல்லாம் வந்து அந்த அன்பின் பரிமாணத்துக்குள்ள வருது. அப்ப நம்ம அதெல்லாமே நம்ம அடையும் போதுதான் அந்த அன்புக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம வந்து பெற முடியும். அந்த பரிமாணத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியும்.
ஏன்னா விசுவாச பரிமாணத்துல வாழ்றது வந்து கொஞ்சம் ஈஸியானதுதான் அன்பை கம்பேர் பண்றப்ப. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ கடுகளவு விசுவாசம் இருந்தா உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க வந்து பெரிய பெரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
உம் விதை அளவு. உம்
இன்னைக்கும் அப்படிதான், நம்ம சின்ன சின்ன விசுவாசம் நம்ம கடுகளவுல இருந்தே விசுவாசம் ஆரம்பிக்குது, விசுவாசத்தின் அளவு.
உம்
ஆனா அன்பின் பரிமாணத்துல மொத்தமே ஆண்டவர், அதனாலதான் ஆண்டவருக்கு தெரியும் ஏசப்பாக்கு இருக்கலே அன்பின் பரிமாணம் தான் பெரிய பரிமாணம், அதுலதான் நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குன்னு தெரிஞ்சனால்தான் ஆண்டவர் ரெண்டே கட்டளை தான் கொடுப்பாரு.
பெரிய பரிமாணம் டஃப்.
அந்த ரெண்டு கட்டளையும் அன்பின் பரிமாணத்துல இருந்து தான் வரும். உன்னை போல ஃபர்ஸ்ட் வந்து உன் தேவனாய் கர்த்தரை நீ முழு இருதயத்தோடு நேசிக்கணும், இதுவும் அன்பின் பரிமாணத்துல இருந்து தான்.
கத்தரை முழு இருதயத்தோட.
ரெண்டாவதும் உன்னை போல நீ பிறனை நேசிக்கணும் ஆண்டவர் சொல்லுவாரு, இதுவும் அன்பின் பரிமாணத்துலதான். அன்பின் பரிமாணத்துல இருந்தா ரெண்டு. ஏன் ஆண்டவர் வந்து சொல்லிக்கலாம்ல, நீ வந்து விசுவாசமா இருக்கணும், அதான் நான் உங்களுக்கு சொல்ற கட்டளை, என்னை வந்து நீங்க விசுவாச.
உம்
ஆனா அப்படி சொல்ல, விசுவாச பரிமாணத்துல இருந்து கட்டளையே வரல, அன்பின் பரிமாணத்துல இருந்தா ரெண்டு கட்டளையுமே வந்திருக்கு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் இதுதான் நிறைவேற்ற வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஏன்னா விசுவாச பரிமாணத்துக்குள்ளதான் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்க நம்ம இருக்கோம்.
நம்மள எல்லாருமே நம்ம நிறைய நேரம் விசுவாசா போதும்பா, நம்ம விசுவாசம் தான் எல்லாமே.
உம்
ஓகே, விசுவாசம் நமக்கு வேணும், நிச்சயமா விசுவாசிக்கலாம்னா நம்ம இயேசு கிறிஸ்துவே வந்து ஒரு அடையாளமே இல்லை, நம்ம விசுவாசிக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆனா அதைய விட ஒரு படி அதிக மேலானது வந்து என்னன்னா அன்பின் பரிமாணம் தான்.
உம் ஏன்னா அன்பின் பரிமாணத்துலதான் அவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கு. நீங்க ஒன்னு யோவான் நாலாவது அதிகாரத்துல நீங்க வந்து படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பன்னிரெண்டாம் வசனம் பதினாறாம் வசனம் இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும். அதுல ஒரு ரகசியம் இருக்கும். என்ன ரகசியம் அப்படின்னா, நம்ம நினைப்போம் ஆண்டவரெல்லாம் பயங்கரமா முழு இருதயத்தோட நான் நேசிக்கிறேங்க, என் ஆண்டவர் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு யோசிப்போம். ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கு, சகோதரன் நீங்க பகைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஆண்டவரை நேசிக்கவே முடியாது.
உம்
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டாவது கட்டளையை நம்ம பிரேக் பண்ணோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா ஃபர்ஸ்ட் கட்டளையை நம்ம பிரேக் பண்றோம்னு அர்த்தம். நம்ம நம்ம சகோதரனை நம்ம மேல நம்ம அவங்க மேல பகைகள் வச்சு விரோதங்கள் வச்சு நம்ம நேசிக்கல அப்படின்னா ரெண்டாவது கட்டளையை நம்ம பிரேக் பண்றோம். முன்னிடத்துல அன்பு கூற போல பின்னிடத்துல அன்பு கூறுன்னு சொல்றாரு. இப்ப ரெண்டாவது கட்டளையை நம்ம பிரேக் பண்றோம். ஆனா நம்ம நினைக்கலாம், நான் வந்து அவங்க மேலதான் பகையா இருக்கேன், நான் என்ன ஆண்டவர் மேலயா பகையா இருக்கேன், நான் ஆண்டவரை பயங்கரமா நேசிக்கிறேன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு,
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒன்னு யோவான் நாலு இருபதுல பாக்குறோம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிற எவன் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறா கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
அப்ப ரெண்டாவது கற்பனையை நம்ம பிரேக் பண்ணும்போது உடைக்கும் போது ஃபர்ஸ்ட் கற்பனையை நம்ம நிறைவேற்றதே கிடையாது. அப்படிங்கிறப்ப ரெண்டு கட்டளையுமே நம்ம நிறைவேற்ற கிடையாது. அதனாலதான் அன்பின் பிரமாணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவர் அன்பை குறிச்சு வலியுறுத்தி சொன்னதும் அதுதான். நம்ம வந்து அதிகமா நம்ம வந்து அன்பின் பிரமாணத்துக்குள்ள நம்ம நுழையணும். விசுவாச பிரமாணத்துல வாழ்ந்தாச்சு, நம்ம நிறைய வாழ்ந்துட்டோம். ஏன்னா கடு ஆண்டவர் ரூல்ஸே தான், கடுகளவு நீ இருந்தாலே உள்ள நுழைஞ்சிடலாம் அன் விசுவாச பிரமாணத்துல.
விதை அந்த அந்த இதால
அன்பின் பிரமாணம் அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து ஃபாலோ பண்றது.
அந்த ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல படிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நிறைய இருக்கும். அநியாயத்துல சந்தோஷப்படாம சத்தியத்துல சந்தோஷப்படணும். அன்பு வந்து உண்மையாமே அன்பு சகலத்தையும் சகிக்கும். அந்த இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளாம் வந்து எல்லாத்தையும் நம்ம சகிக்கணும், அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கணும்.
அன்பு தன்னை புகழாது, அகிய முக்கியமானதே செய்யாது அப்படி நிறைய ஆர்டர் கொடுத்துருப்பாரு.
உம் தற்ப ஆஹ்
இதெல்லாம் செஞ்சாதான் அன்பாங்க அப்படின்ற மாதிரியே நமக்கு வந்து தோணும். நம்ம நினைப்போம் அன்புனா என்ன, ஒரு கிஃப்ட் கொடுத்தா அவர் போதும், நான் அன்பா இருக்கேன்னு உங்கள்கிட்ட சொன்னா போதும், சிரிச்சா போதும், இதுதான் அன்பு.
உம்
நம்மளுடைய உலக பிரமாண ஒரு டெஃபினேஷன் வந்து இதுதான். இப்போ ரெண்டு வாலிபர்கள் அன்பு செலுத்துறாங்கன்னா அவங்க அன்பு இதுதான்.
உம்
ஆனா ஆண்டவர் சொல்ற அன்பு அப்படி கிடையாது, அது வேற லெவல்ல இருக்கும்.
உம்
நம்ம இந்த வீடியோல வந்து அது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ண முடியாது. அதனால இன்னொரு ஒரு வீடியோல அன்பின் பரிமாணத்துக்குள்ள போகணும் அப்படின்னா நம்ம என்னென்ன காரியங்கள் பண்ணணும்னு செய்யணும்.
போய் என்னென்ன காரியம் செய்யணும்.
ஏன்னா அதுக்குள்ள நுழைஞ்சு அந்த காரியங்கள் செய்யும் போதுதான் அதுல உள்ள ஆசீர்வாதங்கள் வந்து வரும்.
ஒன்னு யோவான் நாலு பன்னெண்டுல இருக்கு, தே தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவர ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும்.
இந்த இடத்துல இருக்கு. நம்ம எ- எவ்வளவு நாள் நம்ம ஆண்டவர் நமக்குள்ள வந்து வாசம் பண்ண விரும்புறோம். ஆனா நம்ம ஒரு இடத்துல ஒரு அன்பு கூறும் போது ஆண்டவரே நமக்குள் வந்து வாசம் பண்றார், நிலைத்திருக்க வந்து வாசம் பண்றாராம்.
நிலைத்திருக்கிறாராம். உம்
அவருடைய அன்பு நமக்குள்ள பூரணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப இந்த அன்பின் பரிமாணத்துக்குள்ள நம்ம நுழைஞ்சு அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் நிறைய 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 ஆசீர்வாதங்கள் இருக்கு. ரெண்டாவது கட்டளை நீங்க பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பிரேக் பண்றோம்.
ஃபர்ஸ்ட் கட்டளையும் ஏன்னா தன் கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறான், காணாத தேவனிடத்துல நம்ம வந்து
இப்ப உம் ஏன்னா ஊர் ஃபுல்லா எனக்கு பத்து பேர் நான் வந்து பகையா இருக்கேன், எனக்கு என் சொந்தக்காரங்களை பிடிக்கல, என் கூட பிறந்தவங்களை பிடிக்கல, யாரையுமே எனக்கு பிடிக்கலங்க, எனக்கு மனுஷங்களே இப்ப எனக்கு வேணாம், எனக்கு ஆண்டவர் மட்டும் போதும் அப்படின்னு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
எனக்கு இயேசு மட்டும் போதும்.
அதுலதான் ஆண்டவர் வந்து செக் வைக்கிறாரு. நீ அவங்களை கண்ட சகவன்ட்டே உன்கிட்ட அன்பு செலுத்த முடியல, நீ எப்படி காணா தேவன்கிட்ட அன்பு கூறுவ?
உம்
அப்ப நீ வந்து ரெண்டாவது கற்பனையை நீங்க பிரேக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா மொத கற்பனையை பிரேக் பண்றீங்க, நம்ம அன்பின் பரிமாணத்துக்குள்ளே நுழையல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மு- முடிக்கிறார். அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு, எனக்குள்ள எவ்வளவு இருக்கு, அவருக்குள்ள நிறைய திறமைகள் இருந்துச்சு, தூதர் பாஷை பேசுறாரு, மனுஷர் பாஷை பேசுறாரு, தீர்க்கதரிசனம் வர்றோம், ஞானம் எல்லாமே இருந்துச்சு.
உம் ஞானம் அவருக்கெல்லாம்.
ஆனா இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அன்பு என்கிட்ட இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி முடிக்கிறார். அதனால இந்த அன்பின் பரிமாணத்தை பத்தி நம்ம இன்னும் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இனி வர்ற நாட்கள்ல நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்ப வந்து நமக்கு வந்து இப்ப வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்க கற்றுக்கொண்டீங்க அப்படி நாங்க விசுவாசிக்கிறோம். விசுவாச பரிமாணம் வேற, அன்பின் பரிமாணம் வேற. இந்த ரெண்டுமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து முக்கியமா கிறிஸ்தவ ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். இனி வரும் நாட்கள்ல இதை பத்தி இன்னும் ஆழமான சத்தியங்களை நம்ம சேனல்ல நம்ம அறிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தலான பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.